தமிழகத்தில் இந்தி மொழி வேண்டும் என்ற போராட்டம் வெடிக்கும்- இல.கணேசன் பேச்சு. முல்லை பெரியாறு பிரச்சினையில் தமிழ்நாட்டின் உரிமை நிலைநாட்டப்பட்டதா? கருணாநிதி கேள்வி. முல்லை பெரியாறு அணையில் வாகனம் நிறுத்தும் இடம் அமைக்கும் முடிவை கேரள அரசு கைவிட வேண்டும் கேரளாவிற்கு தமிழக முதல்வர் கடிதம். அரசு போக்குவரத்து கழகங்களை தனியார் மயமாக்க கூடாது ராமதாஸ் கோரிக்கை. பெரியாறு அணை நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்த இறுதிக்கட்ட பணி. ரயில் கட்டண உயர்வை கண்டித்து சென்னையில் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். சென்னை மாநகராட்சி நிலத்தை அபகரிக்கவில்லை ஆலந்தூர் பாரதி விளக்கம். சென்னை ஓட்டேரியில் இன்று காலை கல்லூரி மாணவர்கள் மோதல். கல்வீச்சில் 4 பேர் காயம். மதுரை தனியார் காப்பகத்தில் 120 பேர் மரணம். நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல். திருப்பத்தூரில் நந்தனம் இன்ஜினியரிங் கல்லூரி அதிபர் மகன் கொலையில் சகோதரர்கள் தொடர்பு இருப்பதாக மனைவி குற்றச்சாட்டு. கபினி அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிப்பு. குமரியில் கடல் சீற்றம் நீடிப்பு. கடற்கரை கிராமங்களில் சாலைகள் துண்டிப்பு. கிரானைட் மோசடி ரூபாய் 16,000 கோடியை முடக்கி வைக்க கோரிய வழக்கில் அரசுகளுக்கு சென்னை நீதிமன்றம் நோட்டீஸ். மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் முதல்வர் Jayalalitha தொடங்கி வைத்தார். மாணவர்கள் பாதிக்காத வகையில் கலந்தாய்வு தேதியை அறிவிப்போம் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் அறிவிப்பு. தலித் மக்கள் தாக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் திருமாவளவன் வலியுறுத்தல். கன்னியாகுமரியில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் எச். வசந்தகுமார் கோரிக்கை. வேலூர் அருகே நள்ளிரவில் விபத்து. கார்கள் மோதி 2 மாணவர்கள் பலி. சிமெண்ட் விற்பனையை அரசு ஏற்று நடத்த வேண்டும் ராமதாஸ் கோரிக்கை.